இயேசுவிற்காக எழும்பிடு ஊழியங்கள் நடத்தும். உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. சுவிசேஷகர் G. Nishanth. மே பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எல்லா மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இடம் எண் இருபத்து நான்கு, காஞ்சி முனுசாமி தெரு, V O C நகர், பம்மல், சென்னை எழுபத்தைந்து, பி பி மருத்துவமனை அருகில். தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது பத்து இரண்டு எட்டு எட்டு ஐந்து ஐந்து மற்றும் ஏழு நான்கு நான்கு எட்டு ஏழு ஐம்பது நான்கு எண்பத்து நான்கு. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடு சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டிய அவன் மேல் எய்தான். ஆனாலும் தாவீது விலகி இரண்டாம் தரம் அவனுக்கு தப்பினான் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? காயத்திற்கு பின் இருக்கிறது ஒரு பொல்லாத ஆவின்னு பேச விரும்புகிறேன். சவுல் தாவீதை எப்படியாவது காயப்படுத்தணும்னு நினைக்கிறான், எப்படியாவது அவனை கொல்லணும்னு நினைக்கிறான். அம்ப தூக்கி ரெண்டு முறை அவனுக்கு நேரா எரிகிறான், ஆனா அது படவே இல்லை. அப்போ சவுலுக்கு அவனை காயப்படுத்தணும்னா சவுலுக்கு பின்னாடி என்ன இருந்தது தெரியுமா? ஒரு பொல்லாத ஆவி இருந்தது அவன் மேல. பொல்லாத ஆவி இருந்தாதான் மற்றவனை காயப்படுத்த தோணும், மற்றவங்களை கஷ்டப்படுத்த தோணும், மற்றவங்களுடைய வளர்ச்சியை தடுக்க தோணும், மற்றவங்களை முன்னேறி விடக்கூடாதுன்னு தோணும். ஓ, எப்படியாவது அவனை தள்ளி உன்னை முன்னுக்கு வர வைக்கக்கூடிய காரியத்தை நீ செஞ்சனா உனக்குள்ள பொல்லாத ஆவி இருக்கு. இன்னைக்கு உன்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்கிற உன் கணவன் அழிஞ்சு போகணும்னு ஜெபம் பண்ணக்கூடாது, உன் மனைவி அழிஞ்சு போகணும்னு ஜெபம் பண்ணக்கூடாது, உன் மாமியார் அழிஞ்சு போகணும்னு ஜெபம் பண்ணக்கூடாது, உன் நாத்தனார் காணாம போகணும்னு ஜெபம் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு பின்னாடி, சவுலுக்கு பின்னாடி ஒரு பொல்லாத ஆவி இருந்து இவளை காயப்படுத்தணும், இவனை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும், இவங்களை கஷ்டப்படுத்தணும்னு கிரியை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சே, அந்த பொல்லாத ஆவிய தாவீது விரட்டும் போதுதான் சவுலை விட்டு அது வெளியேறுகிறது. அது உள்ள இருக்கிற வரையும் யாரை காயப்படுத்தலாம், என்ன வார்த்தையை சொல்லி காயப்படுத்தலாம். நிறைய பேருடைய வாய்க்குள்ள நாக்குக்குள்ள பொல்லாத ஆவி இருக்கு. நிறைய பேருடைய கண்ணுக்குள்ள பொல்லாத ஆவி இருக்கு. நிறைய பேருடைய சரீரத்துக்குள்ளாடி பொல்லாத ஆவி இருக்குது. இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே அந்த பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தினால் அவிழ்ந்து போவதாக. தாவீது கின்னரத்தை எடுத்து வாசித்த போது அதை விரட்டினான் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு போக மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். கணவனுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவி அசிங்க அசிங்கமாய் திட்டி காயப்படுத்துறது. பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவி ஷபரபா லாகா எப்படி காயப்படுத்தலாம், எப்படி சொன்னா அப்படி நொறுக்கலாம், அப்படி நாக்க புடுங்குற மாதிரி நான் கேட்டுருவேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் காதால கேட்டிருக்கிறேன். உன்னை பாரு, சந்தை சிரிக்க வைக்கலன்னா பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஓ உன்னையெல்லாம் இழிவா பேசுறவங்க இருக்காங்க. இதுக்கு பின்னாடி எல்லாம் என்ன இருக்கு தெரியுமா டியர் பிரதர் சிஸ்டர்? ஒரு டெவில் இருக்குது, ஒரு பொல்லாத ஸ்பிரிட் இருக்குது. இன்னைக்கு ஊழியக்காரங்களுக்கு பின்னாடி, ஊழியத்துக்கு பின்னாடி, விசுவாசிகளுக்கு பின்னாடி கிரியை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியை கண்டுபிடிச்சு நீ விரட்டலைன்னா காயப்பட்டுக்கிட்டே இருப்ப. சில நாட்களுக்கு முன்பதாக பயங்கரமான காயங்கள் எல்லாவற்றையும் குறித்து, ஆனால் நான் உபவாசம் இருந்து ஜெபித்த போது எனக்கு பின்பாக, என் ஊழியத்துக்கு பின்பாக தொடர்ந்து வந்த பொல்லாத ஆவியை விரட்ட ஆரம்பித்தேன். இன்று காயப்படாமல் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறேன். தேவ பிள்ளையே, இன்னைக்கு பொல்லாத ஆவியில பாதிக்கப்பட்டு காயப்பட்டு இருந்தனா கர்த்தர் உன்னை விடுதலையாக்குவார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். எந்த அசுத்த ஆவியும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை காயப்படுத்தாதபடி அதை விரட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால். அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.